ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், விவசாய நிலம் வாங்கணும், விவசாயம் செய்யணும், தென்னந்தோப்பை உருவாக்கணுங்கிறது. அந்த கனவு நனவாக போகுதுங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் தார் ரோடு பேஸில் பஸ் போகிற ரூட்டுங்க. நம்ம நிலத்துக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தெரியுது, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வீடுங்களாம் தெரியுது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஊரடி நிலமாக கிடக்கு. அதுவும் ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உடனே இந்த நிலத்தை வாங்குங்க. நம்ம சேனல் மூலமாக நீங்கள் நிலத்தை வாங்குறீங்க, எங்களுக்கு தெரியப்படுத்துகிறீங்க, நாங்களும் சந்தோஷப்பட போகிறோம். நம்ம சேனல் மூலமாக நீங்களும் நிலம் வாங்கினீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷந்தாங்க. ரொம்ப அருமையான நிலம் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே புக் பண்ணுங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் ஐம்பது ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. புஞ்சை நிலங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமிங்க, நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில். பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு இருக்குங்க, வீடுங்க இருக்கிற ஏரியா. அருமையான நிலங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குங்க, ரெண்டு இலவச மின் இணைப்பு இருக்குங்க. அருமையான நிலம், தார் ரோடு பேஸ்லேயே கிடச்சிருக்குங்க, பஸ் போகிற ரூட்டில். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுங்க சொல்லுங்கள், என்ன வேணும் இதுக்கு மேலே நமக்கு? பஸ் போகிற ரூட்டில் நிலம், ரெண்டு கிணறு, ரெண்டு இலவச மின் இணைப்பு. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. அருமையான நிலம், விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான நிலம். சுற்றியெல்லாம் தோப்புங்களாக கிடக்கு. நீர்வளமிக்க ஏரியா, ரெண்டு கிணறு, ரெண்டு இலவச மின் இணைப்பு, மொத்தம் ஐம்பது ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. இந்த அரிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க நேயர்களே, நம்ம நெப்போலியன் நேயர்களே.
நிலத்துக்கு உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதுக்கு உண்டான மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா எல்லாம் தெளிவாக இருக்குங்க. விற்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சமீபத்தில் தான் சர்வேயர்லாம் கூப்பிட்டு வந்து அளந்து எல்லாம் பவுண்ட்ரிக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பஸ் போகிற ரூட்டில் நிலம் கிடச்சிருக்குங்க. அதுவும் இந்த விலையில். அதிர்ஷ்டந்தாங்க சொல்லணுன்னா. சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஒன்று சொல்லணுன்னா நிலத்தை பிரித்து தர மாட்டேங்கிறாங்க. மொத்தம் ஐம்பது ஏக்கருங்க. ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் அடிங்க, பேசுங்க, நேரில் போய் பாருங்கள். அருமையான நிலம், பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.